ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இன்று குரு சந்திர யோகத்தை பற்றி பார்ப்போம். குரு சந்திர யோகம் இருந்தால் ஜாதகத்தில் ஒருவரை அது கோடீஸ்வரராக்கும். குருவருள் இன்றேல் திருவருள் இல்லை என்றும், குருவின் அருட்பார்வையால் கோடி நன்மை கிடைக்கும் என்றும் போற்றப்படுகிறார் குரு பகவான். ஒருவரின் ஜாதகத்தில் நல்ல நிலையில் குரு அமைந்திருந்தால் அந்த ஜாதகர் குபேர சம்பத்தை பெற்று மிகவும் எல்லாராலும் போற்றப்படும் உயர்ந்த அந்தஸ்தில் நேர்மையுடனும் புகழுடனும் வாழ்வார்கள். ஆன்மீக ரீதியாக முன்னேற்றங்களை கொடுக்க இருக்கும் கிரகம் குரு மட்டுமே. இந்த கிரகங்களின் நிலை சற்று ஏறத்தாழ இருந்தாலும் மனித உடலில் இதயத்தில் சொந்தக்காரரான குரு பகவான் உச்சம் ஆக இருந்தாலும் ஆட்சியாக இருந்தாலும் நல்ல நிலையில் அமையும். ஜாதகத்தின் நிலை உயர்நிலைக்கு அடைவதற்கு வழிவகுக்கும். குரு பகவான் மங்கள நிகழ்ச்சிகளை நடத்தி கொடுப்பார். நல்ல நண்பர்களின் சேர்க்கையை பலருக்கும் கொடுப்பார். லக்னத்தை குரு பகவான் பார்த்தால் ஆயுள் தீர்க்கமாக இருக்கும். வாக்குஸ்தானத்தை குரு பார்த்தால் முதல் மாணவன் ஜீவனத்துக்கும் குருவே காரணம். திருமணத்துக்கும் குருபலமே பிரதானமாகும் என இவருடைய பெருமைகள் அதிகம். எனவேதான் பிரகஸ்பதி பொன்னன் என்று இவர் அழைக்கப்படுகிறார். ஜாதகத்தில் ஏற்படும் அனைத்து தோஷங்களையும் போக்க வல்லவர் குரு பகவான். பஞ்சபூதங்களில் இவர்தான் முக்கியமானவர். வடகிழக்கு பகுதியில் இருப்பவர். மனோகாரகனும் மனித உடலில் முகம், வயிறு இவற்றின் அதிபதியும் இறைவனின் இரண்டு கண்களை ஒருவருமான இவருக்கு மிகவும் சிறப்புகள் இருக்கின்றன. சந்திரன் குரு இருக்கும் இருவரும் சேர்ந்து இருக்கும் நிலை குரு சந்திர யோகம் என்று சொல்லப்படும். இப்படி ஜாதகத்தில் ஒருவருக்கு அமையப்பெற்றிருந்தால் அவருக்கு பேரும் புகழும் தாயின் முழு அன்பும் பொறுப்புகள் அதிகமும் சிறப்பான பதவியும் கிடைக்கும். குரு பகவான் தான் அமர்ந்த ஸ்தானத்தில் இருந்து பலன் அளிப்பதைக் காட்டிலும் அவருடைய பார்வைக்கு பலன் அதிகம். இவர் எல்லா கிரகங்களைப் போல் ஏழாம் பார்வை பார்த்தாலும் 5, 7, 9 ஆகிய 3 சிறப்பு பார்வைகள் இவருக்கு உண்டு. ஆகவே மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடியவர் குரு. மீனத்தில் குரு ஆட்சி பெற்று ஐந்தாம் இடமான கடகத்தில் சந்திரன் ஆட்சி பெற்று அமைந்தால் குருவின் பார்வை பெற்று குரு சந்திர யோகம் என்று சொல்லப்படும். இந்த ஜாதகருக்கு நல்ல உயர்வான வாழ்க்கை அமையும். அதுபோலவே குரு தசையில் சந்திரபுக்தியும் நல்ல பலனை கொடுக்கும். சுப ஆதித்யம் பெற்றிருந்தால் ஜாதகருக்கு பிரபல யோகம் வந்து சேரும். ஆகவே இதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். பஞ்சபூதங்களில் குரு முக்கியமானவராக விளங்குகிறார். விதியை மாற்றும் வல்லமை பெற்றவர் குரு பகவான். மற்றவர்கள் பார்த்து ஆச்சரியப்படும் அளவுக்கு உங்களுக்கு வெற்றிகளை வாழ்வில் ஏற்படுத்துவார். சஞ்சலத்தை தீர்ப்பார், சந்தோஷத்தை அளிப்பார். குருவே வல்லவர். குருவின் வீட்டில் குருவின் வீடு தனுசு, மீனம் ஆகிய இரு வீடுகள். இங்கு சந்திர பகவான் இருந்தால் நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கும். சந்திரனுக்கு இரண்டில் குரு இருந்தால் அவர்களுக்கு லாபம் யோகம் அதிகமாக கிடைக்கும். ஆகவே வாக்கு வண்ணம் அவர்களுக்கு சிறக்கும்.
புத்திர பாக்கியங்கள் கிடைக்கும். ஆகவே குருவை நீங்கள் வழிபாடு செய்து இந்த கோடீஸ்வரராக ஆக்கக்கூடிய குருச்சந்திர யோகத்தை அனுபவித்து சிறப்பு பெறுவீர்களாக. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய்.